Hey hi guys, இன்றைக்கி channa masala எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் நூறு கிராம் வெள்ளை கொண்டக்கடலையை எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதும் ஆல்மோஸ்ட் டபுள் the size ஆயிரும். அப்புறமா ப்ரெஷர் குக்கரில் போட்டு நாலு விசில் வர்றது மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பே லீஃப், கொஞ்சமாக பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு ஆட் பண்ணி லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு மீடியம் சைஸ் ஆனியனை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது வரை வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதில் உள்ள பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு தக்காளியை அரைச்சி பேஸ்டாக்கி ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதும் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ chole masala ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட channa masala ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் subscribe பண்ணிடுங்க.